பாயை அற்பை எண்ணை ஐந்து வந்து எண்பது ஐந்து வந்து எண்பை இருக்கணும் எண்பது ஐந்து வந்து எண்ணை ஐந்து வந்து ஐந்து வந்து எண்பை ஒம்பைதா நானூற்ற யாபாயை அறுபது டெபை எண்பை தொம்பை எநூற்ற தொம்பை முப்பது ஐந்து பதினாறு ஐந்து வந்து டெபை எண்பை தொம்பை ஐந்து வந்து தொம்பை ஐந்து வந்து தொம்பை ஆறு வந்து ఆరు వందల ఆరు వందల ఆరు न पुल मु नई न ముప్ప ఐదు ముప్పై పాస్ తీస్